பண்ணு வச்சு ஒரு டிஷ் ஒன்று பண்ணலாம் அதுக்கு கடை வச்சாச்சு எண்ணெய் காய்ஞ்சிச்சு சோம்பு சேர்த்துக்கலாம் சோம்பு நல்லா வெடிக்கட்டும் அடுத்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம் கருவில் பொடியா நிறுத்துனா வெங்காயம் சேர்த்துக்கலாம் சால்ட்டு சேர்த்துக்கலாம் இது நல்லா ஃப்ரை ஆகட்டும் இப்போ பொடியா நிறத்துனா தக்காளி சேர்த்துக்கோங்க மதங்கட்டும் குழம்பு சேர்த்துடலாம் நல்லா மதங்கட்டும் இது எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு இப்போ நம்ம பண்ணை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம் இதை வச்சுருக்கோம் இப்போ நம்ம ரெண்டு பண்ணை நம்ம நாலு சைஸாக ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இதில் வச்சாச்சு இல்லை நீங்கள் தயிரும் ஒரு ஸ்பூன் சக்கரை போட்டு கலந்து வச்சுருக்கோம் அது மேலே ஊற்றிடலாம் இதில் மிளகு ஜீரகம் மூலிக்கி வச்சுருக்கோம் அது இப்படி மேலே தூவிடலாம் இப்போ எக் ரெண்டு எக் எட்டிருக்கோம் அது இது மேலே ஊற்றிடலாம் இது இப்படியே வேகட்டும் இது நல்லபடி இந்த ஸ்லைஸில் எல்லாமே படுற மாதிரி இப்போ இது நல்லா வேகட்டும் வந்தவொன்னே பார்க்கலாம் மூடி போட்டலாம் நல்லா வந்தோடனே பார்க்கலாம் இதை அப்படியே திருப்பிடலாம் இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும் இப்போது நமக்கு ரெடி ஆகிடுச்சு பண்ணல நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்ட மாதிரி இருக்கும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ரெண்டே ரெண்டு பண்ணில் நீங்கள் நல்ல ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு ஒரு டின்னரும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க